rajnikanth ரசிகர்கள் அவரது கட் அவுட்களுக்கு பால் ஊற்றிய விவகாரம் தொடர்பாக கர்நாடகத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கிற்கு பதில் அளிக்கும்படி rajnikanthக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ரசிகர்கள் அன்பின் மிகுதியால் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றியது ஒரு தப்பா, இதுக்கெல்லாம் ஒரு கேசா என rajnikanth தரப்பு புலம்புவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் rajnikanth, Kamal Haasan, Ajith, Vijay போன்ற பெரிய நடிகர்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும் போது அந்தந்த நடிகர்களின் கட் அவுட்களுக்கு ரசிகர்கள் பால் அபிஷேகம் செய்வது வழக்கம். இதேபோல் rajnikanthக்கு கர்நாடகத்தில் அதிக அளவு ரசிகர்கள் இருப்பதால் அவரது ரசிகர்கள் சமீபத்தில் கபாலியின் கட் அவுட் ஒன்றை வைத்து அதற்கு பால் அபிஷேகம் செய்துள்ளனர். பல லிட்டர் பால் வீணாவதை கண்டு வருத்தமடைந்த ஒருவர் இது குறித்து பொதுநல வழக்கு ஒன்றை பெங்களூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இந்த பொதுநல வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்குக்கு பதில் அளிக்க நடிகர் rajnikanthக்கு நோட்டீஸ் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.